இன்னைக்கு நம்ம வாரச்சந்தையை வந்து அறந்தாங்கி நகராட்சியுடன் இணைந்து அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள், அதுல நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுடன் இணைந்து களப்பணி இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். பொதுமக்களா இருக்கட்டும், இல்ல கடைகள்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த பிளாஸ்டிக் நெகிழி பைகளை வந்து நம்ம பயன்படுத்துறதை தவிர்க்கிறது மூலமா அது அதாவது நம்ம வீட்ல இருந்து ஒரு பை எடுத்துட்டு போகணும். அப்படி எடுத்துட்டு போய் நம்ம பண்றதுனால நம்ம இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும்.
மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற அரசோட இந்த ஒரு கான்செப்டில் வந்து நம்ம தூய்மை இந்தியா திட்ட பணியாளர்கள் அதிகமாக பயன்பட்டு எல்லாருக்கும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டே வரோம். இந்த களப்பணியும் வந்து இவங்களோட இணைந்து செயல்படுத்தப்படுகிறது.
அதே போல் நம்ம சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறையா கேரி பை தான் இருக்குது. அப்போ அவங்க தக்காளி வாங்க வரையிலையோ வெங்காயம் வாங்க வரையிலையோ ஒரு அஞ்சு ரூபா அதுக்கு வாங்கிக்கலாம் காஸ்ட்டு. வாங்கிக்கிட்டு அந்த மஞ்சள் பையில் அவங்க தக்காளியோ ஏதோ போட்டு கொடுக்கலாம். அதனால் அவங்க அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கினாலும் இப்போ இது கிடையாது. அதே போல் இதனால விலங்குகள், மனிதர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, விலங்குகளும் விலங்குகள் சாப்பிட்டு அது செரிமானம் இல்லாமல் நிறையா மாதிரி இறந்து, அறந்தாங்கில நிறையா மாதிரி இறந்தும் போயிருக்கு. அதனால் கேரி பை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.